அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சிலருடைய வாழ்க்கையில் சில வில்லன்கள்லாம் குறுக்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதாவது தான் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ அவங்கள அவங்க பக்கம் இழுத்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ரொம்ப மன கஷ்டத்தில் இருப்பாங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. லவ் நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க. திருமணத்தில் போய் முடிய வேண்டிய காதல் வந்து திடீர்னு முறிஞ்சு போயிடும். பார்த்தீங்கன்னாக்கா எவனோ ஒருத்த குறுக்க வந்துடுவான், அவங்க மனசை கெடுப்பாங்க, அவங்க கூட சேராத பழகாத அப்படின்னு சொல்லிட்டு மனசை கெடுத்து பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ அந்த நபர்கிட்டேருந்து நீங்கள் விரும்பும் நபரை எப்படி பிரிக்கிறது? ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உறவுகளை தேவையில்லாத அட்வைஸ்லாம் பண்ணி பிரிச்சிருவாங்க. சரிப்பட்டு வராது, ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. உங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்களிடம் இருந்து உங்களை பிரிப்பதற்கு என்னென்னமோ செய்வாங்க, அவ்வளவும் அவங்க செய்வாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரை பிரித்தா தான் நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அப்படி அது வந்து எப்படி பிரிக்கிறது, அதற்குண்டான முறை என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு மெத்தட் இது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சனிக்கிழமை அன்றைக்கி பண்ணிங்கனாக்கா ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணலாம். டைமிங்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா. பிளாக் கலர் பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு கலர் பேனா யூஸ் பண்ணலாமான்னு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. White colour paper, black colour பேனா, பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பென்னோ மார்க்கர் பென்னோ ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. 30 நிமிட வினாடிகள்லாம். இதற்கு தேவையான பொருள் ஒன்று இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறது அதுதான். சில பேர் மிஸ் பண்ணிவிடுவாங்க. ஸ்ட்ரைட்டாக எந்திரத்துக்கு போயிட்டு எந்திரத்தை இஷ்டத்துக்கு வரைஞ்சி பண்ணுவாங்க, பழிக்காது. இதற்கு 2 பச்சை மிளகாய்கள் தேவை. ரொம்ப பெரிய மிளகாலாம் வேணாம், ஒரு 2 இன்ச்சு லென்த்துக்கு இருந்தால் போதும். அதில் ஒரு பச்சை மிளகாயில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரும், இன்னொரு பச்சை மிளகாயில் அவங்க கெடுக்கிறவங்களுடைய பேரும், யார் கெடுக்கிறாங்களோ அவங்களுடைய பேர் மட்டும் போட்டால் போதும். அம்மா பேர்லாம் போடவே கூடாது. வெறும் அவர்களுடைய பேர் மாத்திரம் பயன்படுத்தணும். இந்த 2 பச்சை மிளகாய் வச்சு இந்த எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்கப்பட எந்திரத்துக்குள்ளே நடுவில் வச்சு மடித்த அப்புறம் என்ன பண்ணணும், நான் இந்த வீடியோ முடியும் போது நான் சொல்கிறேன். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு.
இப்படி 3 கோடுகள் போட்டுடணும். 786எல்லாம் போடவே கூடாது. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் இது. 313, இங்கே 717, இங்கே 818, இங்கே 919. 313, 717, 818, 919. இந்த வரிசையை பார்த்தா இங்கே வந்து 6 தானே வரணும் அப்படின்னு கேட்பீங்க. 6 வராது, 3 தான் வரும். 313, அதுக்கப்புறம் 717, 818, அதுக்கப்புறம் 919. இப்போ கீழே வாங்க, 212, இங்கே 414, இங்கே 616 போடுங்க. எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு. இங்கே வந்து அலீஃப் ஒன்று மாதிரி இருக்கும். அலீஃப் இது, இது வந்து ரே மீம் இப்படி போட்டுருங்க. நான் எப்படி வரைஞ்சேனோ அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. பெயர்கள் எழுதவே கூடாது. பச்சை மிளகாயில் நீங்கள் ஏற்கனவே பேர் எழுதியிருக்கீங்க. பால் பென் பேனாவால் பச்சை மிளகாயில் ஓட்ட விடாத பாரு ஓரளவுக்கு தெரிகிற மாதிரி பேர் எழுதுங்க. 2 பேர் யாரை நீங்கள் 2 பேரை பிரிக்கணுமோ அவங்களுடைய பேர்கள் 2 பச்சை மிளகாயிலையும் எழுதிட்டு இந்த இயந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடிச்சிருங்க. ஓரளவுக்கு நீளமான வாக்கில் தான் மடியும் அது. இந்த அளவுக்கு மடிச்சிருங்க. உள்ளே பச்சை மிளகாய் இருக்கும். டேப் போட்டுருங்க. ஏதாவது டேப் மாதிரி இருந்தால் டேப் போட்டுருங்க. இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா எரிக்கணும். நீங்கள் நல்லா எரிக்கணும். வீட்டில் கேஸ் அடுப்பு இருந்தால் அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே வச்சு எரிக்கலாம். பேப்பர் எரிஞ்ச அப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சம் அளவுக்கு பச்சையாக இருக்கும். அது கொஞ்ச நேரம் எரியலாம். முழுசாக எரியணுங்கிற அவசியம் கிடையாது. இல்லை ஏதாவது விறகு கட்டைகளை எரியாமல் இருக்கிற விறகு கட்டைகளை சேர்த்து வச்சு அந்த விறகை மூட்டி விட்டு அதுக்குள்ளே இது போட்டுடலாம். இப்படி 2 ஆப்ஷன் இருக்குது. எங்கே வேணால் பண்ணலாம். வீட்டுக்குள்ளே வெளியே போய் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. எங்கே வேணாலும் பண்ணலாம். ஒரு முறை பண்ணாலே போதும். பயங்கரமான பிரச்சனை வந்து 2 பேரும் பிரிஞ்சிருவாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட். யாருக்கும் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. 2 பேருக்கும் நடுவில் பிரிவினையை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இது வசிய முறை கிடையாது, பிரிவினையை உண்டாக்கக்கூடிய அற்புதமான ஒரு முறை இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இருக்காது. நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. தேவையில்லாமல் யாரையும் பிரிக்கிறதுக்காக முயற்சி செய்ய வேண்டாம். அது உங்களுக்கே திருப்பி அடிச்சிடும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். தொடர்ந்து நீங்கள் சேனல்லே இருங்க. இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வசிய முறைகள்லாம் வரும். அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் பண்ணால் போதும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.